Hi friends, நான் வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு ரெண்டு பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக அது வரைக்கும் எனக்கு வந்து நான் வந்து தவறாக பேசியிருக்கேன்னு எனக்கு தெரியலை. அவங்க பேசும்போது தான் வந்து நான் அந்த வீடியோவில் எவ்வளோ ஒரு ஒரு விஷயத்த வந்து தவறாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. ரொம்பவே ஒரு வியூஸ் கூட அந்த அளவுக்கு போகல. ஒரு ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் ஆறு சிக்ஸ் கே வியூஸ் தான் போயிருக்கு. நான் பண்ண தவறை வந்து நான் உணர்ந்துட்டேன். ரொம்பவே எமோஷ்னலாக இருக்குது. அப்படி சொல்லுவேன்னு நினச்சியா? போங்கடா டேய், உங்களுக்கு தான் அடுத்த கமெண்ட் ரிப்ளை வீடியோ வருது பாருங்க. அப்படி தான் பேசுனேன். பொய்யை பொய்ன்னு உண்மையை உண்மைன்னு உடச்சி சொல்கிறதுக்கு தான் உண்மை என்ன, சரியா? அதுதான் உண்மை என்னோட வேலை. இது ஒரு பொய்யான வேலைன்னு சொல்கிறதுக்கு தான் உண்மை என்னன்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சு வியூஸே போகலனாலும் நான் வீடியோஸ் போட்டு இப்போ ஒரு விஷயம் எனக்கு கிடைச்ச விஷயத்தை எடுத்து சொல்லி அதோட உண்மைத்தன்மையை சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரியா? அதில் உனக்கு பொய்ன்னு தெரிஞ்சிச்சு, நான் பொய்யா நடிக்கிறேன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நான் நடிக்கிறேனே நீங்கள் வச்சுக்கோ, எனக்கு பிரச்சனையே இல்லை. இவ்வளோ கமெண்ட்ஸில் கொஞ்சம் பேட் வேர்ட்ஸ், நான் ஆக்சுவலாக வந்து நான் ஒரு சில ஃபில்டர்ஸ் வச்சுருந்தேன், அதனால் அந்த பேட் வேர்ட்ஸ் கமெண்ட்ஸ் வரல. அதில் பேசியிருந்தவங்களுக்கும் அந்த வீடியோவில் வந்து ரிப்ளை நான் கொடுக்க வேண்டாம்னு விட்டுட்டேன். ஏன் தெரியுமா? அதெல்லாம் வந்து ஒரு இந்த கூட்டங்க, அவங்ககிட்ட வந்து நான் பேசி வந்து ஒன்றும் புரிய வைக்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் ரெண்டு பேர் வந்து ஒரு டீசெண்டாக நீங்கள் விமர்சனம் வச்சுருந்தீங்க, அதுக்கான டீசெண்டான ரிப்ளை நான் இதில் கொடுக்குறேன். அது போக நிறைய பேர் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் வந்து என்ன ஒரு விஷயத்துக்காண்டி நடந்ததுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பேசியிருந்தவங்களுக்காண்டி அவங்களுக்காகவும் நான் பேசியிருக்கேன். தொடர்ந்து இது கமெண்ட் ரிப்ளை வீடியோ, தொடர்ந்து இதே மாதிரி வீடியோஸ் வரும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, தொடர்ந்து நம்மளோட இணைந்திருங்க. உண்மை என்ன, இது உண்மையை உடைத்து சொல்லும் உங்களுக்காக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த ஊபிஸ் மேட்டர்லாம் நான் கொண்டு வர்றேன். நிறைய பேர் வந்து நல்ல கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. அதை பற்றி அதோட உண்மை நிலைமையை வந்து நிறைய பேர் வந்து உணர்ந்து பேசியிருந்தீங்க. ஸோ ரொம்பவே சந்தோஷம். நான் வந்து அந்த கமெண்டே வந்து நான் இங்கே ஷோ பண்ணுறேன். அந்த ஊபிஸோட கமெண்டை வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அரசியல் கோமாளி சினிமாக்காரிகளுக்கு மட்டும் நிறையா செய்வார். அதில் இன்னும் அது கீழே ஒரு கமெண்ட் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்குறோம்ல. ஆக்சுவலாக வந்து நீ வந்து ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிற, அங்கே வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் செய்கிற, ஓகேவா? அந்த ஆயிரம் ரூபா உன்கிட்ட வந்து ஒரு ஆள் உதவின்னு கேட்காரு, ஒரு ஆசிரமத்துக்கோ இல்லை என்னால் முடியலைங்கன்னு உதவி கேட்கும்போது நீ அந்த ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருவியா? இல்லை இல்லை.
அதே மாதிரி அந்த அம்மா வந்தது கூட உள்ள இருக்கிற விஜய்க்கு தெரியுமா தெரியாதான்னு தெரில. சரியா? அவங்க வந்தேன் வந்தேங்கிறாங்க. இது நாள் வரைக்கும் அதை எந்த மீடியாவும் கவர் பண்ணல. இப்போவுமே பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த நியூஸ் சேனல்காரன் அவன் மட்டும்தான் எடுத்து அதை வந்து ஒரு பிளாஸ்ட் பண்ணி நான் என்னமோ பெரிய இதாக பிளாஸ்ட் பண்ணிட்டேங்கிற மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கான். ஆக்சுவலாக எனக்கு ஒரு விஷயம் புரியாத விஷயம் என்னன்னா, இத்தனை நாளாக ஒரு ஆள் வந்தால் யாருக்குமே எப்படி தெரியாமல் இருக்கும்? அதான் நான் கேட்குறேன். அதே மாதிரி சினிமாக்காரிகளுக்கு மட்டும் நிறையா செய்வார் அப்படின்னா, விஜய் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னா அவங்களும் வந்து செய்கிறாங்க. அப்போ அவங்ககிட்டே நீங்கள் போய் இதே கேட்பீங்களா? அதே மாதிரி நாங்கள் ஒன்றும் சினிமாக்காரங்களுக்கு கார் வாங்கி கொடுக்கலையேங்க. கார் வாங்கி கொடுத்து வீடு வாங்கி கொடுத்து அப்படியெல்லாம் இருந்தவர்கள் யார் என்று உலகத்துக்கே தெரியும். நீங்கள் அவங்கள போய் கேட்கலாம். ஓகேவா? சினிமாக்காரிகளுக்கு நிறையா செஞ்சாருன்னா சினிமாக்காரங்களுக்கும் செஞ்சுருக்காரு. நிறைய பேருக்கு உதவி செய்கிறாரு. வருட வருடம் பத்தாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸை நிதி உதவி அவங்கள கூப்பிட்டு பாராட்டி கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் தொடர்ச்சியாக மேடையில் நின்று அவங்களுக்கு அவர் கையாலேயே பரிசு கொடுக்குறார். ஓகேவா? தொடங்கி வச்சுட்டு போகலை, அவர் கையால் மேடையில் நின்று பரிசு கொடுக்குறார். நீ வந்து டிவிகேக்காரன், நீ அதனால இப்படி பேசுறேன்னா, நான் டிவிகேக்காரனும் கிடையாது, எந்த கட்சியை சார்ந்தவனும் கிடையாது. நான் நடுநிலையாக நான் இப்போ பேசுகிறேன். ஓகேவா? நீங்கள் வச்ச குற்றச்சாட்டுக்கு நான் பேசுகிறேன். சினிமாக்காரிகளுக்கு நிறையா செய்வார்னா இங்கே சினிமாக்காரிகளுக்கு செய்கிறவங்க வேற யாருமே இல்லையா அப்படிங்கிறத நான் கேட்குறேன். ஸோ உங்களால் முடிஞ்சு அதுக்கு பதில் சொல்லிடுங்க. சரியா? பேசுறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை யோசிச்சுட்டு பேசணும். ஸோ சினிமாவில் சம்பாதிச்சு அரசியலில், சாரி அரசியல் நான் தான் தப்பாக சொல்கிறேன், அரசியலில் சம்பாதிச்சு சினிமாவில் எடுக்கிறத விட அவர் சினிமாவில் சம்பாதிச்ச காசை வச்சு அரசியல் பண்ணுறேன், அதுவும் போக நான் சம்பாதிச்சது போதும், இனிமேல் நான் மக்களுக்கு சேவை பண்ண போகிறேன்னு தான் சொல்கிறாரு. என்ன உங்க தலைவர் வந்துட்டு என்ன அவர் வந்துட்டு கட்சியில இருந்துட்டு எதுவும் சம்பாதிக்க மாட்டாரா? நான் ஏன் கட்சி வந்து ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கட்சியோட தலைமை என்னதான் சம்பாதிச்சாலும் சம்பாதிக்கலைனாலும் கட்சியோட தொண்டர்கள் சம்பாதிச்சா போதும். ஓகேவா? அவங்களும் சம்பாதிச்சாலும் அது மக்களுக்கு தான் இதாக இருக்கும். எவ்வளோ பெரிய தலைவர்களாக இருந்தாலும் அவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்தே ஆகும். அதை வந்து ஃபேஸ் பண்ணி அவங்க வெளியில் வர்றது, அவங்க மக்களுக்கு எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு இது. இங்கே ஒரு நூறு பர்சன்டேஜ் இருக்குன்னா இதில் ஒரு பத்து பர்சன்டேஜ் அவங்க எடுத்தாங்க, தொண்ணூறு பர்சன்டேஜ் மக்களுக்கு செஞ்சாங்க அப்படின்னா உயரிய தலைவர். சரியா? ஐம்பது பர்சன்டேஜ் எடுத்துட்டு ஐம்பது பர்சன்டேஜ் செய்தால் கூட நல்ல தலைவர். தொண்ணூறு பர்சன்டேஜ் எடுத்துட்டு பத்து பர்சன்டேஜில் இந்த ஏதோ ஒரு படத்தில் ஜோக்கர், ஜோக்கரா, ஆமாம் ஜோக்கர் தான் நினைக்கிறேன். அந்த படத்தோட பேர் ஜோக்கரா என்னன்னு தெரில. அந்த படத்தில் அந்த கக்கூஸ் கட்டத்துக்கு இது பண்ணுவாங்க தெரியுமா? உனக்கு எல்லாவனும் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு கடைசியில் பார்த்தா வெறும் கோப்பையை கொடுப்பாங்க. கொடுத்து இந்தா போய் வச்சுக்கோ அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தான் இது. ஓகேவா? அரசியலே முக்கால்வாசி அதே மாதிரி தான். ஆனால் இவர் வந்து அதில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவருக்கு வந்து இனிமேல் சம்பாதிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு எதுவும் இல்லை. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு படம் நடிச்சாலே போதும். ஒரு படத்தோட கால் ஷீட் ஒரு ஆறு மாதம்னு வச்சிங்கன்னா ரெண்டு படம் நடித்தாலே கிட்டத்தட்ட அவரோட இப்போ ஒரு படத்துக்கு இரநூறு கோடி, நூறு கோடி, நூற்றம்பது கோடின்னு வச்சாலும் இரநூறு கோடின்னு மினிமம் வைங்களேன். கிட்டத்தட்ட டாப் ஸ்டார் இப்போ வந்து அவர். சரியா? அவர் இரநூறு கோடின்னு வச்சிங்கன்னா வருஷத்துக்கு நானூறு கோடி ரூபா அவர் ஈஸியாக சம்பாதிச்சுட்டு போயிடுவார். பட் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் எடுக்கிறாரு அப்படிங்கும்போது ஒரு ஒரு தைரியமான முடிவுன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? தைரியமான முடிவுக்கு உங்களால் சப்போர்ட் பண்ண முடியலைனாலும் இப்படிப்பட்ட ஒரு விமர்சனங்களை வைக்கிறத தவிர்க்கலான்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? நெக்ஸ்ட் கமெண்டு, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஒருத்தர், you said it right, T V K political க்ளவுனோட வேலை இது. பொலிட்டிக்கல் க்ளவுன் நீங்கள் பார்த்தீங்க. நான் இப்போ ஒன்று சொல்கிறேன், பொலிட்டிக்கல் க்ளவுன் அப்படின்னு சொல்கிற வார்த்தையை வந்து நீங்கள் எந்த கட்சியோட தலைவரையும் மீன் பண்ண முடியாது. அதுக்குன்னு இருக்காங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் பொலிட்டிக்கலில் இருக்கிறவன் எவனும் க்ளவுனாக இருக்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? க்ளவுனாக இருந்தால் அவன் ஒரு தேர்தலுக்கு மேலே அவன் சந்திக்க முடியாது. இவ்வளோ பெரிய ஒரு விஜய் மக்கள் இயக்கம் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அது வந்து ஒரு ஃபேன்ஸ் சம்மந்தப்பட்டது நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு கட்சி அளவுக்கு அது செயல்பட்டதுன்னு நினைக்கிறேன். ஓகேவா? விஜய் மக்கள் இயக்கம் ஒரு கட்சி அளவுக்கு செயல்பட்டது அந்த இயக்கம். அதை பற்றிலாம் உங்களுக்கு தெரியல. அதே மாதிரி க்ளவுனு, அந்த கோமாளி, இந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் யூஸ் பண்ணும்போது ஒரு விஷயத்த நீங்கள் மறந்துடுறீங்க. அவர் கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் அவரை விமர்சிச்சாங்க. ஒரு நடிகருக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க? உதாரணத்துக்கு சவுக்கு சங்கர், ரெட்ஃப்ளிக்ஸு, ப்ளஸ் வந்து நிறைய சேனல்ஸு. நான் வந்து ரெகுலராக இதை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால நான் சொல்கிறேன். அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, இவர் எப்படி வந்து இவர் ஒரு இது எடுக்கிறாரு, அது எல்லாமே அந்த அந்த அதாவது நம்ம ஒரு மீட்டிங் வச்சார் பார்த்தீங்களா, அந்த மீட்டிங் எப்படி வந்து அது வந்து ஒரு ஓட்டாக கன்வெர்ட் ஆகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசின அவங்களே இப்போ ஒரு மூணு நாள் சரியா, நான் இப்போ வரைக்கும் வீடியோ போடாமல் இருந்தது காரணம் அதான். அவங்களோட ஸ்டாண்டெல்லாம் எப்படி மாறி இருக்குன்னு பார்த்தா ஒரு மூணு நாளில் எல்லாருமே வந்து விஜயை திரும்பி பார்க்குறாங்க. இப்போ சொல்கிறாங்க, he is the tough fighter in the political ground. அடுத்து வரக்கூடிய தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு டஃப் கொடுக்குற ஒரு ஆளாக வருவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது தெரியுமா? ஒரு கோமாளின்னு நீங்க சொன்ன ஆளு சப்போஸ் டஃப் ஃபைட்ரு ஜெயிச்சோமோ இல்லை தோத்தோமோ எதிர்கட்சியா வந்து உட்கார்ந்தா உங்களால சொல்ல முடியுமா? முதல் வருடத்திலேயே ஒரு எதிர்கட்சி அளவுக்கு வந்து உட்கார்ந்தா நீங்க சொல்ல முடியுமா கோமாளின்னு? அடுத்து சொல்ல முடியாதுல்ல. ஸோ ஒரு விஷயத்த பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசணும். அதனால நான் நான் வந்து ஓப்பனாக நான் சொல்கிறேன். எனக்கு முதல்ல ஒரு சில விமர்சனங்கள் இவங்கெல்லாம் வைக்கும்போது ஒருவேளை அவர் கூட்டணி போயிடுவாரோ அப்படின்னு நானே கூட பேசியிருந்தேன். ஓகேவா? ஒருவேளை கூட்டணிக்கு போயிடுவாரோன்னு. பட்டு அவரோட ஸ்டாண்டை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஷாக்காக இருக்குது. ஏன்னா ரொம்பவே போல்டான முடிவுங்க இது. எல்லாரும் பேசுகிறாங்க, ஏங்க நமக்கு வம்பு, நம்ம போயிட்டு ஒரு கட்டி கட்சியில் வந்து கூட்டணியாக இருந்துட்டு அடுத்த வருஷம் அடுத்து வர்ற எலெக்ஷனில் நம்ம பார்த்துக்கிடுவோமே அப்படின்னு நினைக்காம, நின்னா நான் தனியாக தான் நிற்பேன், இல்லை அப்படின்னா நான் எலெக்ஷனில் நிற்கலை, நின்னா தனியாக தான் நிற்பேன் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியம் அவர்கிட்ட இருக்குது. இதுக்கு மேலே அவர் ஜெயித்தாலும் தோத்தாலும் அந்த தைரியம் தான் பேசும். புரியுதா உங்களுக்கு? நான் தனியாக நிற்கலை, எனக்கு இவ்வளோ கூட்டணி தான் என் பலன்னு சொல்கிறத விட நான் தனியாக தான் நிற்கிறேன், ஏன் தலைமையை ஏற்றுக்கிட்டு என்கிட்ட கூட்டணிக்கு வர்றதா இருந்தால் யார் வேண்டுமானாலும் வரலாம். அதிகாரத்தில் பங்கு. வரலாற்றில் முதல் முறையாக தமிழ்நாடு அரசியலில் முதல் முறையாக ஒரு கட்சி நான் உங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு தருகிறேன் அப்படின்னு சொன்னது ஃபர்ஸ்ட் டைம். கோமாளின்னு சொன்னவரே ஃபர்ஸ்ட் டைம். அப்போ நீங்க என்ன முடிவு என்ன தெரியல உங்களுக்கு? இங்க யார் கோமாளிங்கிறது உங்களுக்கு தெரியல, சரியா? அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் எந்த கட்சியும் சொன்னது கிடையாது. என்கிட்ட கூட்டணிக்கு வாங்க, எம்எல்ஏ சீட்டு தரேன், எம்பி சீட்டு தரேன், அவ்வளோதான். அதிகாரத்தில் பங்குங்கிறத சொல்றதுக்கே ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியம் அவருக்கு இருக்கு. ஸோ அடுத்து நம்ம மக்களோட நல்ல நல்ல கமெண்ட்ஸை பார்ப்போம். இவங்க ரெண்டு பேரும் பேசுனது இவங்களுக்கு நான் லைக் கூட போடல, மற்ற எல்லாருக்குமே வந்து மேக்ஸிமம் லைக் போட்டிருப்பேன். இதுக்கு எவனோ ஒருத்தன் லைக் போட்டிருக்கான், அவனை தான் செருப்பை கழட்டி அடிக்கணும்னு நினைக்கிறேன். அவனுக்கு எவனோ இப்படி லைக் போட்டிருக்கான். எனக்கு தெரிஞ்ச இந்த ரெண்டாவது கமெண்ட் பண்ணவனா இருப்பான்னு நினைக்கிறேன், you said it right அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அடுத்து நல்ல நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருவோம். பால மகேஸ்வரி அப்படிங்கிறவங்க, ஸ்டாலின் வீட்டுக்கு போக வழி தெரியல, இப்போதான் ஓட் கேட்க. ஐயய்யோ! ஏங்க இதெல்லாம் வேண்டாம், இதை கட் பண்ணிடுறேன் நான். ரொம்ப இது பண்ணியிருக்காங்க. இதை நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், வேண்டாம் எதுக்கு. ஓகே, ட்ராமா ஸ்டார்ட் பண் பண்ணிட்டாங்க, கதறுங்க கதறுங்க. கரெக்ட் தான், கதறிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
தம்பி விஜய் வீட்டு முன்னாடி எப்பொழுதும் ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. தரன்ஜி, சாரி அவர் பேரை சொல்ல மாட்டேன், தரன்ஜி. தம்பி விஜய் வீட்டு முன்னாடி எப்பொழுதும் ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது விஜய்க்கு ஆதரவாளர்கள் அங்கே எப்பொழுதும் இருப்பார்கள். ஆனால் இவங்க வீடியோ எடுக்கும்போது நம்ம ஆளுங்க யாரும் அங்கே இல்லை. அப்போனா அந்த பொண்ணு சொல்ற மாதிரி விஜய் வீட்டுக்குள்ளே இல்லை. அவங்க இல்லாதது இல்லாத டைம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஆட்கள் இல்லாத டைம்ல அங்கே வந்து வீடியோ எடுத்திருக்காங்க. நான் கேட்கிறேன், உதவி இப்படி கேட்பாங்களா யாராவது? ஐம்பது வருஷம் எழுபது வருஷம் ஆண்ட கட்சிகள் எல்லாம் இருக்கு, அங்கே போய் உதவி கேட்க வேண்டியதானே? கரெக்ட். நான் தான் கேட்குறேன். ஏன்னா ஐம்பது வருஷம் எழுபது வருஷம் ஆண்ட கட்சிகள் இருக்காங்க, அவங்ககிட்ட போய் நீங்கள் உதவி கேட்க வேண்டியது என்னங்க? நான் எனக்கு இன்னொரு விஷயம் புரியாத விஷயம் என்ன தெரியுமா? உதவி எதுக்காக நீங்கள் கேட்கணும்? அது வந்து அரசாங்கம் செய்யணும் உதவி. நான் அந்த வீடியோலயே சொல்லியிருந்தேன், உதவி வந்து அரசாங்கம் செய்யணுங்க. அது வந்து மக்கள் செய்ய, அதாவது ஒரு கட்சி தலைவர் செய்யணும்னு அவசியம் கிடையாது. உதவி வந்து மக்கள் செய்ய வேண்டியதில்லை, அரசாங்கம் செய்யணும். இப்போ அதே சகோதரிக்கு நான் வந்து ஒரு இதை கோரிக்கை என்ன வைக்கிறேன்னா, ஊனமுற்றோர் உதவித்தொகை உங்களுக்கு இருக்கு. அது வந்து சில பேருக்கு ரெண்டாயிரம், ஆயிரத்தி இரநூறு அந்த மாதிரிலாம் இருக்கு. அது போக உங்களுக்கான லோன் நிறைய பேர் இருக்கு. ஊனமுற்றோருக்கு தொழில் தொடங்குவதற்கு அப்படின்னு நிறைய உதவு லோன் இதெல்லாம் இருக்கு. நீங்க ஒரு தொழில் தொடங்கலாம், தொழில் முனைவர் ஆகலாம், பிஸ்னஸ் பண்ணலாம். எதுக்காக நீங்க போய் ஒரு இந்த மாதிரி ஒரு ட்ராமா கம்பெனியில சேர்ந்து இப்படி கஷ்டப்பட்டு வெயிலில் உட்காந்து நடிக்கணும்னு எனக்கு தெரியலை. ஓகே, அடுத்த இது ப கமெண்ட்டை பார்த்துருவோம். முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் கமெண்ட்டே சொல்கிறேன். தயவுசெய்து கமெண்ட்டு சொல்லலை, உங்கள் கமெண்ட் சொல்லணும்னு கோவிச்சுக்காதீங்க. Super bro, S M S eight two six zero, thanks bro. Super brother, T V K heart. Okay, Vijay James, thank you bro. Thalapathy Vijay Anna T V K twenty twenty six கண்டிப்பாக ப்ரோ. ஏன்னா நானும் அரசியல் களத்தை முதல்ல இருந்து நான் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதாவது போன வருஷத்துலேருந்தே அவர் அந்த இது ஆரம்பிச்சதுலேருந்தே எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்பவே ப்ரெஷராக போய்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அவரோட பலம் என்னங்கிறத அவர் நிரூபிச்சுக்கிட்டே வராரு. எல்லா கட்சிகளும் இப்போதான் அவரை வந்து ஒரு கட்சியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ நாள் இவரெல்லாம் என்ன ஜெயிக்க போறாங்கன்னு நினைச்சவங்க இப்போதான் ஒரு கட்சியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு. அம்மா நீங்கள் போய் அவர் வீட்டாண்டே உட்காருங்க அம்மா. யார் வீட்டாண்டேன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம கமெண்ட்ல போய் படிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சில பேர்களை வந்து தவிர்க்கிறோம். நம்ம வந்து ஒரு மரியாதையோட நமக்குன்னு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் அவர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா மேடையில் வந்து யாரோட பேரையும் சொல்லலை. அதே விஷயத்த தான் நானும் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து ஒரு மரியாதை நிமித்தம். என்னதான் யார் உங்களை பற்றி தப்பாக பேசினாலும் அவங்க பேரை நீங்கள் உபயோகிச்சு அவங்கள வந்து கேவலப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் கமெண்ட்டை சொல்லியிருக்கீங்க, நான் அதை வந்து தப்புன்னு சொல்லலை. ஏன்னா அது வந்து உங்களுக்கும் எனக்குமான ஒரு இடையான கான்வர்சேஷன் நான் பார்த்துக்கிறேன், பிரச்சனை இல்லை. பட் வந்து நான் வந்து வீடியோவில் சொல்லலை அப்படின்னு நிறைய பேர் கோச்சுக்காதீங்க. ஏன்னா அவர் ஒரு பாலிசி ஃபாலோ பண்ணார், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவர் வந்து நிறையா சொல்லியிருப்பார், நம்மளோட பாசிசமும் பாயாசமும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவங்க நேரடியாக நினச்சிருந்தா நேரடியாகவே சொல்லியிருக்கலாம் பெயர்களை, பட் சொல்லலை. ஒரு ஒரு இடத்துல மட்டும் சொல்லியிருந்தார். அது வந்து என்னன்னா ரொம்ப டம்பர் பண்ணி யாரையும் சொல்லலை சொல்லலைன்னு எல்லாரும் இது பண்ணதுனால அவர் சொல்லியிருப்பார். பட் நிறைய இடங்கள் அவர் தவிர்த்தது காரணம் அவர் வந்து ஒரு விதம், அவரோட ஒரு கேரக்டரிசம், அந்த கேரக்டர் தான். நானும் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா ரொம்பவே நல்ல கேரக்டருங்க அது வந்து. சிறப்பு ப்ரோ, நன்றி bro. Vijay Rasheed thanks bro. Vijay two one double zero drama correct தான் ப்ரோ, ட்ராமா தான், அதான் சொல்லிருக்கேன். Babu Delhi eight seven nine three இது சித்தரிக்கப்பட்டவை, விஜய் தொண்டர்கள் முட்டாள் அல்ல. கரெக்ட் தான் ப்ரோ. விஜய் தொண்டர்களும் முட்டாள்கள் இல்லை, மக்களும் முட்டாள்கள் இல்லை. மக்களுக்கும் தெரியும் எது ந உண்மை எது பொய்ங்கிறத உடைச்சு சொல்றதுக்கு தான் நம்ம இருக்கோம். நான் இருக்கேன், கடைசி வரைக்கும் சொல்கிறேன். இல்லை நானும் தளபதி தளபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இல்லை நானும் பார்த்துட்டு இருக்கேன். யார் யார் இப்போ ஆள் ஆளுற கட்சியை பார்த்து கேட்க மாட்டேங்கிறாங்க. விஜய் என்ன செஞ்சிட்டாரு, இவர் என்ன செஞ்சிட்டாருன்னு போறாருன்னு தான் கேட்குறாங்க. ஏன் அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? டேய் ஏய் ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருக்கான் பாரு. Okay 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 bro, உங்களது கோரிக்கையும் நிறைவேற்றப்படும். எடுத்து சொன்னதுக்கு நன்றி நண்பா, சூப்பர் தம்பி. இந்திரா இந்திரா thanks bro. இதே மாதிரி தொடர்ந்து நான் எடுத்து சொல்கிறேன். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகும், ஏன்னா கமெண்ட் எல்லாம் வாசிச்சுட்டு இருக்கேன். Thanks bro. Bro அது வந்து தீய சக்திகளின் வேலை. ஆமாம் ப்ரோ, இவ ஒரு தீமை நன்மைக்கு எதிரான தீய சக்தி madam. Fifteen days C C T V camera edit view பண்ணுங்க. கண்டிப்பாக இது வந்து அவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகலை, ஓகேவா? ஸோ மக்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம இதுக்காண்டி ஒரு ப்ரூஃப் எடுத்து காமிச்சு இது பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ராமா பண்ணுறாங்க. கரெக்ட் தான் ப்ரோ. உங்களுக்கே தெரியும் அவங்க பேசுறதுல எவ்வளோ ஒரு இது இருக்குன்னு. ஆக்டிங் சூப்பர், கரெக்டாக நல்ல ஆக்டிங்கில். ஆக்சுவலாக இந்த மாதிரி சினிமா வாய்ப்பு கிடந்தா நல்லாவே கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Vijay good explain very good sorry very good explanation. Ezhil Freddy thanks bro. Ahmadullah Ahmad six five nine eight. இது இரநூறுவா கொத்தடிமையாக இருக்கும் இருக்கும் பொய். ஓகே ஓகே, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு தெரிஞ்சிச்சு. அந்த டூ ஹண்ட்ரட் உடன்பிறப்புகளோட வேலையாக இருக்கும் அப்படின்னு சொல்ல வராரு. ஓகே, இருக்கு இருக்கலாம் இல்லை, அதான் உங்களுக்கும் தெரியும். நான் வந்து இருக்கலாம்னு சொன்னோம்னா அது வந்து வேற மாதிரி ஆயிரும். கரெக்ட் தான் நண்பா. இவங்களை பார்த்தா உதவி கேட்டு வந்த மாதிரி தெரியல, என்னமோ நம்ம வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அண்ணா கிட்ட கந்து வெட்டி வசூல் பண்ண வந்தவங்க போல இருக்காங்க.
இது எந்த நாடக கம்பெனி ஆர்டிஸ்ட்னு தெரியல. ஒருவேளை என்னது? ஆ ஓகே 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 வாய்ப்பு இருக்கிறது. அதாவது கட்சிக்காரங்க எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். இது ரொம்ப போய் பக்கா பிளான் ட்ராமா போடுறாங்க. அவங்க கண்டிப்பாக மாட்டுவாங்க. நான் தான் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக மாட்டுவாங்க ப்ரோ. எதுவுமே அதாவது ஒரு பழமொழி இருக்கு, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். This lady is saying coming for one year but seeing her first time. Correct தான் ப்ரோ. அவங்க நிறைய பேர் அதான் சொல்கிறாங்க. இவங்க வந்து நாங்கள் இவங்க வந்து நிறைய வருஷமாக வந்துட்டு இருக்கேன், நான் ஒரு வருஷமாக வந்துட்டு இருக்கேங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் கூட அதில் பதினஞ்சு நாள் சொல்லியிருப்பேன். ஆனால் அவங்க முதல்ல அதில் மென்ஷன் பண்ணியிருந்தது வந்து பதினஞ்சு நாளாக நான் வரேன் அப்படின்னாங்க. அதுக்கு அப்புறம் தான் ஒன் இயருங்கிறத மென்ஷன் பண்ணுறாங்க. பதினஞ்சு நாளாக சரி ஒன் இயராக ஒருத்தவங்க வந்துகிட்டு இருக்கும்போது எப்படிங்க அவங்க கண்ணில் படாமல் இருப்பாங்க? இது ரொம்பவே வந்து ஒரு இதான விஷயம். ஓகே, பிச்சைக்காரன் படத்தில் சொன்ன மாதிரி இயந்திர கை ஓங்காது, உதவி கேட்கிற க உங்க குரல் என்றைக்கும் உயர்த்தக்கூடாது, அது தவறானது. கரெக்ட். உதவி கேட்குறவங்க நான் தான் சொன்னல, நான் அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் அந்த வீடியோவில் கொடுத்துருந்தேன் நினைக்கிறேன். நம்ம வீடியோ ரொம்ப லென்த்தாக போய்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் ஷார்ட் பண்ண பார்ப்போம். சதி சதி வேலைகள் இன்னும் மோசமாக இருக்கும். நாம் இதை முறியடிக்க வேண்டும் கண்டிப்பாக. ஏன்னா இவ்வளோ நாள் அவர் பலம் தெரியாததுனால அவங்க வந்து என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பலம் என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ரொம்பவே இது பண்ணுறாங்க. இது நடிப்பு நாடகம். பவானி எம் சாரி, அது அந்தோனி சகாயராஜ். அதுக்கு முன்னாடி வந்து கலையரசன் கலையரசன் ஓகே. ஒரு விஷயம் மட்டும் புரியல. ஓகே, இது அந்த தான். பாவம் அறியாய் பாவம் அறியாமை. ஓகே. கே கண்ணன், நான் மாற்றுத்திறனாளி. ஓகே, இதைத்தான் நான் ரொம்ப இது பண்ணி வச்சுருந்தேன். நான் மாற்றுத்திறனாளி, ஆனால் நான் தமிழக வெற்றி கழகம் தொண்டர். கேட்டுக்கோங்க, அந்த அக்காவுக்கு தான். எல்லாமே பொறாமை தான். கண்டிப்பாக ப்ரோ. இதெல்லாம் சொல்லி கொடுத்தது அண்ணா பேரை டேமேஜ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக ப்ரோ, எல்லாருமே பேரை டேமேஜ் பண்ணுற. எலெக்ஷன் நெருங்குது பார்த்தீங்களா, எப்படி ஒரு ஆளை அட்டாக் பண்ணணும். இன் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செஞ்ச வேலைகளை வச்சு அட்டாக் பண்ணுவாங்க. இப்போ வந்து அவங்கள பர்சனல் அட்டாக் பண்ணுறாங்க. ரொம்பவே ரொம்பவே ஒரு இதான மோசமான வேலையாக இருக்குது. மடத்தனம், அந்த பொம்பளை செய்வது மடத்தனம். கண்டிப்பாக ப்ரோ. உதவி எல்லாம் போய் எதுக்கு நீங்கள் அவங்க நடிகர் முன்னால் எங்கே உதவி கேட்டு போய் நமக்கு உதவி செய்யணும்னு அரசாங்கம் செய்யட்டான். அதான் உதவி எல்லாம் நீங்கள் எதுக்கு அவங்க வீட்டு முன்னாடி போய் கேட்குறீங்க? உதவி கேட்டு போய் நான் அரசாங்கம் செய்யணும். அரசாங்கம் கொள்ளையடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, அவங்ககிட்ட போய் கேளுங்க அம்மா. பாண்டி பாண்டியன், நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்களோ அவங்ககிட்ட கேளுங்க அம்மா. புஷ்பா எஸ்.
ஓகே, இதெல்லாம் ஓகே, ஒரு ஓரளவுக்கு ஃபில்டர் ஆகி வந்த கமெண்ட்ஸு. ஓகே, நம்ம அடுத்து ஒரு வீடியோ வந்து போடலான் இருக்கிறேன். நான் இதை பற்றி தொடர்ந்து வீடியோ போடலாமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் தொடர்ந்து நம்ம இதில் க கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் போட்ட வீடியோ வந்து கமெண்ட் ரிப்ளை வீடியோ. ஸோ இதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களோட ஆதரவுகளை தாங்க. வீடியோ பார்க்கும்போது மறக்காமல் அந்த கம சப்ஸ்கிரைபை டச் பண்ணிட்டீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் தொடர்ந்து வீடியோ பண்ண முடியும். ஏன்டா ஒரு வீடியோ போட்டு ஒரு வாரம் கழிச்சு அடுத்த வீடியோ போடுறீங்கன்னா, தொடர்ந்து நிறையா ஒரு அலைச்சல்கள் இருந்துச்சு. அதை பற்றி தான் வந்து நான் ஒரு வீடியோ அடுத்து ஒரு டெக்னிக்கல் ரிலேட்டடாக ஒரு வீடியோ நான் போடலான் இருக்கிறேன். பைக் இந்த மாதிரி அது ஊடால ஊடால நான் போடுறேன். தயவுசெய்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, தொடர்ந்து இதே போன்ற வரும் விமர்சனங்களை உங்களுக்கு விளக்கி கூறுவதை உண்மை என்ன என்றும் தயங்காது. நன்றி, வணக்கம். மறக்காமல் லைக் பண்ணுறங்க.